விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருகே விடூர் ஊராட்சியில் நடைபெற்ற பள்ளி கட்டிட திறப்பு விழாவில் மயிலம் முன்னாள் எம்எல்ஏ டாக்டர் மாசிலாமணி அவர்கள் கலைஞர் வீடு கட்டும் திட்டம் குறித்து அரசு அதிகாரிகளை கேள்வி கேட்டதால் பரபரப்பு ஏற்பட்ட அக்காட்சியை காண இருக்கிறோம். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் அருகே விடூர் ஊராட்சியில் நடைபெற்ற பள்ளி கட்டிட திறப்பு விழாவில் மயிலம் முன்னாள் எம்எல்ஏ டாக்டர் மாசிலாமணி அவர்கள் கலைஞர் வீடு கட்டும் திட்டம் குறித்து அரசு அதிகாரிகளை கேள்வி கேட்டதால் பரபரப்பு ஏற்பட்ட அக்காட்சியை காண இருக்கிறோம்.
பத்து அனுப்பியிருக்கானா அதுல?
கேளுங்க. இல்ல இல்ல, எப்ப கேட்க போறீங்க? அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது.
இல்லை டாக்டர், அந்த அவங்க ஃபைனல் லிஸ்ட்டு கேட்குற வரைக்கும் பஞ்சாயத்தில் தீர்மானம் போட்டு ஃபைனல் லிஸ்ட்டு இவங்க இன்னும் கொடுக்கல.
நீங்க திருப்பியே போட்டு கொடுக்கலாங்களே.
இல்ல, அது ரெண்டும் அதுக்கும் கொடுத்துறாங்களா?
இப்போ இதுக்கப்புறம் அடுத்த ரவுண்ட் தான்
அப்ப அடுத்த வருஷம் தான் வரும்.
திருப்பி இந்த வருஷம் கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
அது அப்போ என்ன பண்ணுறாங்க?
அதான் எல்லாருக்கும் முடியாது.
இந்த
இவ்வளவு பெரிய ஊர்ல பத்து ஊர் இல்லை, அந்த உட்காருங்க மேடம்,
சார் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது வீடு இருக்குங்க சார். இல்லை சார், இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது வீடு நான் அப்போ வீடு வாங்கி பண்ணேன் அந்த கோழிநூர்ல இருந்தேன் நான்.
உட்காருங்க மேடம்.
அங்கே இருந்ததால இல்லை சார்.
சேரை போடுங்க, உட்காரு.
அதுக்கப்புறம் வீடு, டின் வீடு, அடுத்து வந்து ஓடு, அது மட்டும் பிஃபோர் ஃபஸ்ட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க ஒரு பத்து வீடு.
இல்லை, நீ பிடிச்சப்ப தான் கொடுத்தாங்க முதல்ல ஃபர்ஸ்ட் பேஜ்.
அந்த நேரம் வந்து இவங்க இல்லை கொடுக்கல, அவங்க விட்டாங்க. நானே வந்து அதான் கேட்டேன். இப்போ வந்து திருப்பி வந்து ஃபைனல் பண்ணி இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது வீடுல
இங்க பாருங்க, எங்க தப்பு நடந்தது இப்ப ஆராய வேண்டாம், விட்டுருங்க. இந்த ஊர் பெரிய ஊர், ஏதாவது ஒரு இருபது ஊரு நீங்க வாங்கி யாருக்கோ வாங்கி கொடுங்க.
அப்போ கொடுத்துருக்கணும் சார் கண்டிப்பாகவே. இவங்க விட்டுட்டாங்க, கலெக்ட் பண்ணி கொடுக்காத தப்பு தான் சார் இவங்க.
ஏன்னா இந்த ஊர்ல நாளைக்கு எலெக்ஷன் ஓட்டு கேட்க வந்தா கூட இந்த ஸ்கீம்ல பத்து ஊரு கூட போய் போய் வீடு வாங்கி கொடுங்கன்னு எங்களுக்கு கேள்வி
அண்ணா அதான் கலெக்ட் பண்ணி கொடுக்கல.
போராட்டம் அதுக்காக நடத்தணும்னா, ஏன்னா இப்போ மெயின் ரீசன் என்ன தெரியுமா?
கேட்பாங்க. அதை பண்ணுங்க மேடம்.
இங்கே கிளர்க்காண்டு தான் மெயினே இருக்குது. அவர் தான் போய் கொடுக்கணும். அப்போ வீட்டு வீட்டு வாங்குறாரு, குடிநீர் வாங்குறாரு, இதில் கொடுக்க போகிறாங்க.
இது அது வரலாம் வீடு கட்டாம பிஎம்ஐ வீடு இல்லாம கொடுத்துருக்கணும்.
நல்லா இப்போ நான் என்ன கேட்கிறேன், வீடு ஆஃபீஸில் ரெக்கார்டு இருக்கா இல்லையா?
எழுதாம விட்டாங்க அவங்க. ரெக்கார்ட்ல இருக்கு சார்.
அப்புறம் என்ன அவங்க ஏன் கைட்டு வச்சிருக்கீங்க?
அந்த நேரம் எடுத்து கொடுக்கல அவங்க.
ஏன் எடுத்து கொடுக்கல?
அதான் தெரியல எனக்கு. அந்த நேரம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கணும், அவங்க விட்டாங்க.
ஏன் ஃப்ராடு ஏன் எடுத்து கொடுக்கல?
அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்கு திருப்பி.
இந்த கேள்வி கேட்கறாங்கல்ல, அது ஆட்சி தானே மேல கெட்ட போயிருது.
இப்போ நான் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ திருப்பி அவங்ககிட்ட அந்த நேரம் கொடுத்துருக்கணும்.
ஒரு சின்ன சின்ன ஊர்லாம் கூட தெலுங்கு பார்க்க அதுக்கெல்லாம் அஞ்சு வீடு பத்து வீடு கொடுக்குறீங்க. இவ்வளோ பேர் ஊர்ல ஏன் நீங்க ஒரு பத்து வீடு வாங்கி கொடுக்காம இருக்கீங்க? இது வரைக்கும் வாங்கி கொடுக்காம இருக்கீங்க பண்ணுங்கன்னு சொல்றேன்.
இது இப்போ ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ இப்போ வந்து அந்த வீட்டையும் திருப்பி பார்த்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு பத்து இல்லை கூட சார், முப்பது கூட எழுதி வைக்கிட்டோம்.
கொடுங்க. ஏதாவது யாருக்கா பத்து பதினாலு ஏன்னா அவ்வளோ பெரிய ஊர், பெரிய ஊர் இது, ஐயாயிரம் பாப்புலேஷன் இருக்கிற ஊர் இது.
ஆல்ட்ரேட் இருந்தால் அவங்க வந்து வாங்கிட்டு போட்டோம். வேணான்னு சொல்லிட்டு.
அந்த ஊர்ல போய் இந்த ஸ்கீம்ல இது வரைக்கும் ஒரு ஊர் கூட வரலன்றது எங்களுக்கு அவமானமா இருக்கு.